Rahu Kethu peyarchi. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்ப ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்துல இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு ராசியில இந்த சூரிய பகவான். அப்ப கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களா இருக்கும். ஆனா ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமா இருக்கார் அங்க. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்க ஜனனகால ஜாதகத்துல எந்த ராசியில இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு பதிவு பண்ணுங்க. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். சிம்ம ராசி மக நட்சத்திரம், இது கேதுவோடைய நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஐந்து வயது வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு இருபது வருடங்கள் சுக்கிர தசை. ஐந்து ப்ளஸ் இருபது இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். சுக்கிர தசை நடக்கக்கூடிய நபர்கள் பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் படிக்கக்கூடிய காலத்தில் இந்த ஏழாம் இடத்துல வரக்கூடிய ராகு, ஜென்ம ராசியில் வரக்கூடிய கேது. இது ஜென்ம கேது அப்படின்னாவே உங்களுக்கு புரியும். ஜென்ம ராசியில் வந்து ராகு இருந்தாலும் சரி கேது இருந்தாலும் சரி ஒரு சில மன உளைச்சல்களை கொடுக்கும். ஆனால் படிக்கிற காலகட்டத்தில் இந்த சுக்கிர தசையில் இது எப்படி இருக்கும்? சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இவர் அந்த அளவுக்கு நன்மை செய்யாத கிரகம் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும். சுக்கிரனோட வீட்டுக்கு சூரியன் நன்மை செய்ய மாட்டார், சூரியனோட வீட்டுக்கு சுக்கிரன் நன்மை செய்ய மாட்டார். இது மாதிரி இருக்கும்போது இந்த தசையில நன்மை செய்யுமா? வேற எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இப்போ படிக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த சுக்கிர தசை பெருசாக கெடுபலன்களை பண்ணாது. படிப்பு ரீதியாக எந்தவித தொந்தரவும் கிடையாது. படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சி.
நண்பர்கள் வழியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லை, லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மன அழுத்தம் தான் காரணம். லவ் வர்றதுக்கு காரணமே ஒரு சிலருக்கு வந்து இது மாதிரி கெடுபலன்கள் செய்யக்கூடிய தசைகளாக இருந்துச்சுனாக்கா அது மாதிரி வந்து அது அவப்பெயர் ஏற்படுத்தும். அதாவது கெட்ட பெயரெல்லாம் வாங்கி கொடுக்கும். நீங்கள் வந்து வீட்டுக்கு சொல்கிற பேச்சு கேட்க மாட்டீங்க, வீட்டுக்கு ஆப்போசிட்டாக போகிறது, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது சுக்கரதசையில் சுக்கரதசையில் மனம் போன போக்கில் தான் போவாங்க. அதுலேயும் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் யாருடைய இதுலேயும் இருக்க மாட்டீங்க, கண்ட்ரோல்லே இருக்க மாட்டீங்க, உங்கள் கண்ட்ரோல்லே நீங்கள் இருக்க மாட்டீங்க. அது மாதிரி இருக்கும் இந்த சுக்கரதசைங்கிறது. ஏன்னா இந்த இளம் வயது காலகட்டத்தில் அஷ்டம சனி வரும்போது அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா பிரச்சனைகளை கொடுக்கும். அதே யோக தசையாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு போயிடும். எல்லாருக்குமே சொல்லலை, படிக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எப்படி பார்த்தாலும் நண்பர்கள், பழைய நண்பர்கள் பிரியறது, புது நண்பர்கள் சேர்க்கை, இது மாதிரி இருக்கும். வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. இது வந்து நான் பயம் காட்டுறதுக்காக நான் சொல்லலை. அவயோக தசைகளாக இருந்தால் பிரச்சனைகள் கொடுக்கும், யோக தசைகளாக இருந்தால் ஓரளவுக்கு நல்லாவே போயிடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு, ஜென்ம ராசியில் கேது, நான் அஷ்டம சனி வேற. இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறீங்க, வேலை வாய்ப்பு அதெல்லாம் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனைகள் வராது. அதாவது வேலை பார்த்துட்டே படிக்கிறீங்க இல்லையா, இது மாதிரி கொண்ட நபர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். இருபது இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி எடுத்திருக்குன்னு வச்சிங்களா. இப்போ வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஒரு சில பேர் படிப்பு எல்லாம் முடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்களும் இப்போ படிப்பு ரீதியாக முன்னேற்றத்தை கொடுத்துரும். மேல் படிப்புக்காக படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நீங்கள் முயற்சிகள் மட்டும் உங்கள் கையில் இருக்கணும். நீங்கள் எது சார்ந்த முயற்சி எடுக்கிறீங்களோ அதுக்கு வெற்றி வாய்ப்புகள். ஆனால் தொழில் இது மாதிரி விஷயத்தில் கடன் வாங்குறது எதுவும் வேண்டாம். இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரியன் இந்த ராசிக்கு ராசியாதிபதி. இதே லக்னமாக வந்தால் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். லக்னாதிபதியோட தசை நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். வேறு லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்தால் இது அஷ்டம சனி காலத்தில் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன் நான் அஷ்டம சனியை லிங்க் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, அஷ்டம சனி வரும்போது, அஷ்டம சனி நடக்கும்போது எந்த தசையாக இருந்தாலும் சரி, அவயோக தசையாக இருந்தாலும் சரி, யோக தசையாக இருந்தாலும் சரி, இப்போ rahu கேது பயிற்சி, குரு பயிற்சி அந்தளவுக்கு பெரிய பலன்களை கொடுக்காது. அப்படி ஒரு நல்ல பலன்களை கொடுத்தாலும் சரி, கெடு பலன்களை கொடுத்தாலும் சரி, அது சனியோடைய காரகத்துவம் தான். அதாவது அஷ்டம சனி கொடுக்க வேண்டிய பலன்களாக தான் இருக்கும். இது பார்த்து நிதானமாக எல்லாத்துலேயும் நீங்கள் முடிவு எடுக்கணும். இது சூரிய தசை நல்ல தசை தான், இல்லைன்னு சொல்லலை. உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய தசை தான். இது பெரும்பாலும் நன்மை செய்யுமா அப்படின்னா நன்மை தான் செய்யும். ஆனால் உங்களுடைய யோசனையை பொறுத்து, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை பொறுத்து, ஒரு வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணீங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். இப்போ ஏழாம் இடத்துல வரக்கூடிய ராகு இப்போ என்னென்னலாம் பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னாக்கா, இப்போ உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும். ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது இது பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்திரனோட வீட்டை இவர் கடந்து போகிறார். அந்த ராசியை கடக்கும்போது மன அழுத்தங்கள் உண்டு. நீங்கள் தேவையில்லாத ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும்.
லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு வரும். ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணும்போது ஒன்று அது பிரேக்கப் ஆகும், இல்லையா கல்யாணம் முடிஞ்சு அது பிரச்சனைக்குள்ளாகும், அது மாதிரி வந்துடும். அரேஞ்ச் மேரேஜுக்கு பிரச்சனை இல்லை, இருந்தாலும் அரேஞ்ச் மேரேஜுங்கிறது வயசு ரீதியாக உங்களுக்கு வயசு இருந்ததுன்னா கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. பார்த்து யோசித்து நல்ல ஜாதகங்களை இணைக்கிறது நல்லது. ஏன்னா எல்லாருமே நீங்கள் அனலைஸ் பண்ணி தான் திருமணம் பண்ணுவீங்க. எடுத்தோடனே திருமணங்கிறது வந்து ஒரு பொண்ணு கொடுத்துட மாட்டாங்க, ஒரு பையனை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட மாட்டாங்க. எல்லாமே ஆலோசனை பண்ணி தான் பண்ணுவாங்க, எல்லாமே சொந்த பந்தங்கள் எல்லாமே. அதனால் அங்கே தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குது. அங்கே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குது, அதாவது அரேஞ்ச் மேரேஜில். ஆனால் லவ் மேரேஜில் அப்படி கிடையாது. லவ் மேரேஜெல்லாம் ரொம்ப யோசிச்சு பண்ணுங்கள். நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். லவ் எல்லாம் சக்ஸஸ் ஆகும் ஒரு சில பேருக்கு, அது மாதிரி வரும். ஏன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்து உடல்நிலை தொந்தரவுகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் கொஞ்சம் மனசஞ்சலங்கள் வரும். இங்கே வந்து வாக்குவாதங்களை தவிர்த்துட்டீங்கனாக்கா உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. இப்போ வேலையில் இருக்கிறீங்க, வேலை மாற்றங்கள் வேண்டாம். வேலையில் நீங்கள் நீங்களாக பண்ணாத வரைக்கும் எதுவும் இங்கே பிரச்சனைகள் இல்லை. ஒரு வேலையை மாற்றணும்னு நினைக்கிறது, இல்லை ஒரு தொழில் மாற்றணும்னு நினைக்கிறது, ஒரு கடன் வாங்குறது, இது மாதிரியான அமைப்புகளை இப்போது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லது கிடையாது. ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான், வீடு கொடுத்த கிரகம் யாருன்னு பார்க்கணும் மெயினாக. ஏன்னா வேற யாராக இருந்தாலும் பரவாயில்ல, சனி அவர் நல்லாவே இருக்கார். அப்போது ஏழாம் இடத்துல சனி இருந்து என்ன பண்ணுச்சோ அது மாதிரியான பலன்களை கொடுக்கும். அதாவது கெடு பலன்கள் அதிகமாக கொடுக்கும். இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கலாம், உங்களுக்கு நல்ல பலன்கள் கூட ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் இப்போ அஷ்டம சனி, அந்த அளவுக்கு நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது. நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்னா, நீங்கள் நார்மலாக போயிட்டுருக்க ஒரு வேலை அழகாக போகும். ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்களா வேலை கிடைக்கும். ஒரு தொழில் போயிட்டுருக்கா தொழில் தாராளமாக போயிட்டுருக்கோம். நீங்கள் எதையும் மாற்றாதீங்க, நார்மலாக விட்டுருங்க. என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்ட்டு உங்கள் தொழிலும் இல்லை ஒரு வேலை வாய்ப்பும் அழகாக நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லாவே இருக்கும். முப்பத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சந்திரதசை. இப்போ சந்திரதசை இது ராசியாதிபதி நட்பு கிரக தசை தான். ராசிக்கு ராசிக்கு வந்து பன்னெண்டாம் அதிபதி தசை இல்லையா, விரையாதிபதி தசை. விரயத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதாவது பனிரெண்டாம் இடத்துக்கு அவர் எங்கே இருக்காருன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கார். இப்போ சந்திரதசைன்னா சொல்லிடலாம் எங்கே இருக்குது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. மக நட்சத்திரத்தில் இருக்கார் சந்திரன், இங்கிருந்து தான் தசை பண்ணுவார். இந்த நட்சத்திராதிபதி கேது பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்தால் மட்டுமே இந்த சந்திர தசை நல்லா இருக்கும் இந்த அஷ்டம சனியில். அதுலேயும் இந்த ராகு ஏழாம் இடத்துல இருக்கும்போதும் கேது ஜென்ம ராசியில் இருக்கும்போதும். அப்படி இல்லை நல்ல நட்சத்திரம் ஏறல மறைவு ஸ்தானங்களில் இருக்குது அப்படின்னாக்கா பஞ்சாயத்து இருக்குது. ஏன்னாக்கா வேலை ரீதியாக ஒரு சில தடுங்கல்களை கொடுத்துட்டே இருக்கும், மன அழுத்தங்களை கொடுத்துட்டே இருக்கும். இப்போ வேலையில் கூட ஒரு சில பேருக்கு நல்லா இருக்கும். என்னென்னா நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நல்லாவே இருக்கும்னு தான் சொல்ல முடியும். கேது பகவான் நல்ல ஒரு இடத்துல இருந்து நல்ல ஒரு நட்சத்திரம் ஏறி இருந்தால் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அஷ்டம சனி உங்களுக்கு ப்ராப்ளத்தை பண்ணாது. ஏழாம் இடத்துல ராகு ஜென்ம கேது ஒன்றுமே பண்ணாது.
அங்கே ஏதாவது அவயோக நட்சத்திரங்கள் இந்த கேது பகவான் ஏறி இருந்தாலோ, இல்லை மறைவு ஸ்தானங்களில் சந்திர பகவானுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். நீங்கள் வந்து ஒரு வேலை போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா அந்த வேலை அழகாக போயிட்டுருக்கோம், அதை விட்டுருங்க, நல்லாவே போகும். தொழில் மாற்ற வேண்டாம், தொழிலில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கடன் வாங்கி பெருசாக எதுவும் வேண்டாம். உடல்நிலையை பார்த்துக்கிறது இந்த காலகட்டங்களில் நல்லது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்துச்சுனாக்கா நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. யாரோ ஒருத்தர் ஜெயிச்சுட்டு போட்டோம், வீட்டில் இருக்கிறவங்க வந்து இப்போ வாக்குவாதம் வருது, நீங்களே ஜெயிச்சுட்டு போங்க, விட்டுருங்க. அது மாதிரி அமை அமைப்புகளை நீங்கள் எடுத்துங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா மட்டும்தான், இல்லைன்னா வாக்குவாதங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாகி அந்த வார்த்தைகள் மூலமாக பிரியக்கூடிய சூழ்நிலை கூட ஒரு சில பேருக்கு வரும். ஏன்னா கடுமையான வார்த்தைகள் வார்த்தைகள் தான் ஒருத்தரை கொல்லும், அந்த அளவுக்கு கொல்லும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகள் இருக்குது அப்படின்னாக்கா செலவுகள் இருக்கும் அவங்களுக்கு, சின்ன சின்ன செலவுகள், வீண் செலவுகளா இல்லை நல்ல செலவுகளா நீங்கள் பார்த்துங்க அது பொறுமையாக. நாற்பத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் இது ராசிக்கு யோகாதிபதி தசை தான், இல்லைன்னு சொல்லலை. செவ்வாய் நல்லதே செய்யும். நான்காம் அதிபதி தசை. வீடு வாகனம், வண்டி வாகனம் எல்லாத்தையும் கொடுக்கும். இந்த டைமில் ஒரு வீடு கட்டுவீங்க, ஒரு பிளாட் வாங்குவீங்க, ஏதோ ஒரு வண்டி வாகன சேர்க்கைக்காக கடன் வாங்குறது, இது மாதிரி எல்லாம் ஒரு நல்ல அமைப்புகளை கொடுத்துரும் செவ்வாய். செவ்வாய் இருக்கிற இடத்த பொறுத்து அவயோகத்தில் இருந்தாலும் சரி, நல்ல இடத்துல இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். ராகு ஏழாம் இடத்துல இருக்குது அப்படின்னாக்கா நண்பர்கள் வழியில் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஒரு பழைய நட்பெல்லாம் பிரிஞ்சு போகிற மாதிரி சூழ்நிலைகள் கொடுக்கும். வேலை ரீதியாக நெகட்டிவாக கிடையாது, வேலை ரீதியாக நல்ல பலன்களையும் கொடுக்கும் ஒரு சில பேருக்கு. ஏன்னா ஆட்சி உச்சத்தில் இருந்து ராகுவோடு சேர்ந்து இருந்தால் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் கெடுபலன்கள். நாற்பத்தி எட்டு வயசுக்கு மேலே அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகு வந்து இப்போ ஏழாம் இடத்துல இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, வீடு கொடுத்த கிரகம் இப்போ வந்து சனி பகவான் ராகு பகவானுக்கு அவருக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கு, உங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் ராகு தசையில் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, அதுக்காக கெடுபலன் செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. பொதுவாக சொல்லணும்னாக்கா தசை நடத்தக்கூடிய ராகு கோச்சார ரீதியாக இப்போ ஏழாம் இடத்துல இருக்கு, வலுவா இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆனால் குரு பார்வை இருக்கு. குரு பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு பதினொன்னுல. இப்போ கோச்சாரத்துல குரு எப்படி இருக்குன்னாக்கா நல்ல அமைப்புல இருக்கு, இருந்து ராகு பார்க்கிறார். இது தசை நடத்தக்கூடிய கிரகம் பலவீனமா இருந்தது, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னப்ப ராகு தசையில இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். வேலை வாய்ப்புல நல்ல ஒரு மாற்றம், தொழிலில் நல்ல ஒரு மாற்றம், அதே மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக டெவலப் ஆகும். நீங்கள் பயப்பட தேவையில்ல. உங்கள் சுய ஜாதகத்தில் மறைவு ஸ்தானங்களில் இருந்து கஷ்டத்தை கொடுத்து கொண்டு இருந்தாலும், மறைமுக சுப தொடர்பில் இருந்து கஷ்டத்தை கொடுத்து கொண்டு இருந்தாலும் இந்த ராகு தசை ஓரளவுக்கு நீங்கள் தப்பிக்கலாம். பெருசாக கெடுபலன்கள் கிடையாது இந்த ராகு தசையில். ஏன்னா தசை நடத்தக்கூடிய கிரகம் கோச்சார ரீதியாக குருவுடைய பார்வை வாங்கியிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் குருவுடைய பார்வை வாங்கியிருந்தால் இன்னும் சிறப்பு. இப்போ அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார வரவு, வீடு கட்டுறது, ஃபேமிலி ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, பசங்களுக்கு நல்ல திருமணம் பண்ணி பார்க்கறது, இது மாதிரி வந்துடும். இதில் வந்து ராகு முதல் பன்னெண்டு வருஷம், பின்னாடி ஆறு வருஷம் அப்படின்னு சொல்கிறத விட பொதுவாகவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராகு தசையில் என்ன ஒன்று, நீங்கள் இப்போ இந்த அஷ்டம சனி போயிட்டு இருக்குது அப்படின்றதுனால முடிவுகள் வந்து நீங்கள் தெளிவாக முடிவெடுங்க, யோசித்து முடிவெடுங்க. அவசரப்படாமல் இருந்தால் இந்த ராகு தசைங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய குரு தசையும் சொல்லலாம். ஏன்னா குரு தசையும் நல்லது தான் செய்யும். அதனால் தொழில் மாற்ற வேண்டாம், வேலையை மாற்ற வேண்டாம். நார்மலாக வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், தொழிலே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. அறுபத்தி ஆறு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் குரு தசை. இந்த குரு தசை ராசிக்கு யோகாதிபதி தான். ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கு. இப்போ ஏழாம் இடத்துல வரக்கூடிய ராகு ஜென்ம கேது ஒரு சில மனக்குழப்பங்களை கொடுத்துட்டே இருக்கும். தெளிவான முடிவு எடுக்கக்கூடாது, அதாவது தெளிவான எண்ணங்கள் இருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா குரு தசை அந்த அளவுக்கு கெடுக்காது, முடிஞ்ச அளவுக்கு கெடுக்காத அமைப்பில் தான் பார்த்துக்கும் குரு தசை. ஏன்னாக்கா குரு இப்போ கோச்சார ரீதியாக பதினோராம் இடத்துல இருக்கு, ராசிக்கு மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறது. ஏன்னா குரு நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் மெயினாக. ராகு கேது அப்படின்னாக்கா ஜென்ம ராசிக்கு குரு பார்வை இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ராகுக்கு ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. பழைய நட்பு வந்து சேர்றது, பழைய சொந்தங்கள் வந்து சேர்றது, இது மாதிரிலாம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்லா இருக்கும். சொந்த பந்தங்கள் ரீதியாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம். ஆனால் இந்த அஷ்டம சனியில் நம்ம அப்படி சொல்ல முடியாது, பெருசாக ஆஹா ஓஹோன்னுலாம் சொல்ல முடியாது. கோச்சார ரீதியாக குரு கொடுக்க வேண்டிய பலனையும் தசாபுத்தி ரீதியாக குரு தசையில் கொடுக்க வேண்டிய பலனையும் இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது தான் வாங்கி கொடுக்கும். அதாவது தசை நடத்தக்கூடிய கிரகம், இல்லைனாக்கா புத்தி நடத்தக்கூடிய கிரகம், கோச்சாரத்தில் கொடுக்கக்கூடிய கிரகம், இந்த கோச்சார கிரகங்கள் கொடுக்கக்கூடிய கிரகத்தை இது வந்து தடை பண்ணினே இருக்கும். கொடுக்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி சனி. அப்போ கொடுக்க மாட்டாரு, அவர் ஏன் அப்படி பண்ணுறாரு அப்படின்லாம் கிடையாது. அஷ்டம சனி அது அப்படி தான் இருக்கும். மறைவு ஸ்தானங்களை வந்து சனி பகவான் இருக்கும்போது அது மாதிரி தான் பண்ணும். இது வந்து எதை கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்தாலும் சரி, கெடுபலன்களை கொடுத்தாலும் அது சனி பகவான் தான் வாங்கி கொடுக்கும். அது மாதிரி எடுத்துக்கணும். மற்றபடி குரு தசை உங்களுக்கு நல்லாவே இருக்கும். எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. சனி தசையில் பின்னாடி வரக்கூடிய சனி தசை உங்களுக்கு அந்தளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கலாம். உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சனி தசையில் வாரிசுகளோட வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். வாரிசுகள் நல்லா இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு வரைக்கும் ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டே வருது, மன அழுத்தம் அது மாதிரி, இல்லைன்னா உடல்நிலை தொந்தரவுகள் கொடுத்துட்டே வருது. வாரிசுகள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்கள், இந்த ஏழாம் இடத்துல வரக்கூடிய ராகு, ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய கேது பகவான் சிறப்பான யோகங்களையும் மாற்றங்களையும் தருவார்கள் தசாபுத்தி ரீதியாக. நன்றி.